ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பூஜை அறை குறிப்புகள் நீங்கள் பெண்களுக்கு சொல்லிட்டு வரீங்க தொடர்ந்து. அந்த வகையில் நம்ம பூஜை அறையில் தண்ணீர் வைப்போம் இல்லையா, அது வைப்பதற்கான தாத்பரியம் என்ன மேம்?
எப்போவுமே வாட்டர் வந்து it's a source of energy. அது வந்து it is a positive energy. So ஒரு தூய்மையான நீர் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல எனர்ஜி சோர்ஸ் நிறையா இருக்கும். அப்போ நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா? ஸோ விளக்கேற்றுறதுங்கிறது ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. அப்போ விளக்குங்கிறது அக்னி, அதை சாந்தப்படுத்துறதுக்கு. ஸோ ஒரு இடத்துல வந்து ஒரு எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கும்பொழுது அந்த இடத்துல நீரும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அண்ட் பஞ்சபூதத்தில் நீர் வந்து ரொம்ப முக்கியமானது. அஞ்சுமே முக்கியமானது தான். நிலம், ஆகாயம், நெருப்பு, அதாவது நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. அப்போ அந்த அஞ்சுங்கிறது நம்மளுடைய விளக்கேற்றுற இடத்துல இருக்குது. அந்த விளக்கேற்றுற இடத்துல ஒரு பஞ்சபூதமாக நம்ம அங்கே நீரை வந்து கண்டிப்பாக வைக்கணும். அண்ட் நீருக்கு நீங்கள் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே நீங்கள் தெய்வத்திற்கு பண்ணணும் அப்படிங்கிறத விட நீருக்கு பண்ணுறதுங்கிறது தான் ரொம்ப விசேஷம். இப்போ ஒரு நவராத்திரி நம்ம கொலு வைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? கலசம். அந்த கலசத்தில் தண்ணி வைக்கிறோம். அந்த தண்ணியில் கொஞ்சம் எல்லா நம்ம வாசனை இது எல்லாத்தையும் போட்டு அதுக்கு தான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுறோம். ஸோ 9 நாட்களும் அந்த நீருக்கு தான் வந்து பூஜை. எந்த நீங்கள் வந்து நம்மளுடைய ஹிந்து மதம் எடுத்துக்கோங்க, கங்கை புனிதமானது, காவேரி புனிதமானது. ஸோ நீர் அப்படிங்கிறது பஞ்சபூதத்தில் ஒன்றாக இருந்து அதற்கு நம்ம முக்கியமாக ஒரு பூஜை பண்ணும் பொழுது நமக்கு இப்பிறவி இல்லாமல், அதாவது நமக்கு வந்து பூலோகத்தில் நம்ம ஒரு உடலோட நமக்கு ஒரு பேர் இது எல்லாம் இருக்குது. நம்ம செத்து போனதுக்கப்புறம் நம்ம ஆத்மாவுக்கும் தண்ணி தேவை இல்லையா? அப்போ அந்த தவிச்ச வாய்க்கு தண்ணிங்கிறது அதை தான் சொல்கிறது. அந்த ஆத்மா அலையும், அது தாகத்தோடு அலையும். அப்போ இங்கே நாம் அந்த நீர்நிலைகளையும் நீருக்கும் அந்த மதிப்பை கொடுத்து நம்ம பூஜை பண்ணும் பொழுது நம்ம செத்து போனதுக்கு அப்புறமும் நம்ம எங்கே இருக்கிறோமோ நம்ம ஆத்மாவுக்கு அந்த தாகத்திற்கு நீருங்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயமாக கிடைக்கும். அதனால் சுவாமி அறையில் ஒரு நீர் வைக்கிறதுக்கு வந்து பல காரணங்கள் உண்டு.
இப்போ நம்ம கங்கா ஜலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா மேம், அந்த கங்கையோட தீர்த்தத்தை வந்து வீட்டில் வைப்பதால என்ன பலன்?
கங்கை புனிதமானது இல்லையா? கங்கா தான் எல்லா பாவத்தையும் எடுத்துக்கிறா. எத்தனை கோடி ஜனங்கள் இல்லையா உலகத்தில், அந்த அத்தனை கோடி ஜனங்களும் அந்த கங்கையில் போய் குளிக்கிறதுனால அவள் பாவம் மொத்தமும் அவள் வாங்கிக்கிறா. அதனால் அப்பேற்பட்ட கங்கையை சிவபெருமான் அவரினுடைய சிவனுக்கும் அவள் ஒரு மனைவி தானே. ஸோ சிவனினுடைய ஜடாமுடியில் கங்கை தான் இருக்கா. சந்திரன் எப்படி இருக்காரோ சந்திரனுக்கு ஈக்குவலாக கங்கையும் இருக்கா. அப்படிப்பட்ட அந்த தேவியை வந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் நம்மளுடைய பாவங்கள் வந்து தீரும்.
இப்போ கங்கை ஜலம் கிடைக்காதவர்கள் நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த தண்ணீரை அந்த புனித நீராக மாற்றணும் அப்படின்னா என்னென்னலாம் பயன்படுத்தலாம்?
அது ஒன்றுமே பண்ண முடியாதுமா. நீங்கள் கங்கையிலிருந்து அந்த நீரை நம்ம மொண்டு எடுத்துன்னு வரோம் இல்லையா, அதுதான் கங்கை நீர். இப்போ எங்கள் அம்மா, இப்போ நான் என்னை பெற்றவங்கள தான் நான் அம்மா, என்னுடைய அம்மான்னு சொல்ல முடியும். மற்றவங்களே நம்ம அம்மான்னு கூப்பிட்றோம். But it doesn't mean அவளை நம்மளை பெற்றவாள் ஆகிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வீட்டு போர் தண்ணியை எடுத்து நம்ம பண்ணுறோன்னா அது கங்கை நீர் ஆகிடாது. கங்கையிலேருந்து எடுத்துன்னு வர்றது அது புனிதமானது, அதற்குன்னு ஒரு மகத்துவம் உண்டு. காவேரியிலேருந்து மொண்டுட்டு வரோம் இல்லையா, அந்த காவேரி ஓடக்கூடிய நதியிலேருந்து நம்ம தீர்த்தம் எடுத்துன்னு வந்து அதை வச்சு பூஜை பண்ணுறது. துங்கபத்ராங்கிறது அங்கே இருக்கக்கூடியதான். ஸோ நதிகளில் ஓடக்கூடிய அந்தந்த நீரை நாம் எடுத்துன்னு வந்து வச்சு சுவாமி ரூமில் வச்சு நம்ம பூஜை பண்ணுறோன்னா அதற்கு தான் மகிமை. நம்ம வீட்டு போர் தண்ணி எடுத்து இப்போ டெய்லி நம்ம சுவாமிக்கு அந்த நீரை தான் நம்ம வைக்கிறோம், அதில் 2 புஷ்பத்தை போடுறோம், நம்ம வந்து வேண்டிக்கிறோம். பட் அதுக்கு இது ஈக்குவல் ஆகாது.
நிச்சயமா. இப்போ நம்ம இந்த தண்ணீர் வைப்பது ஒரு முறை அப்படி இருந்தாலும் வேற என்ன பொருட்களை நம்ம பூஜை அறையில கண்டிப்பா வைக்கணும் அப்படின்னா வேற என்ன மேம் வைக்கலாம்?
நீங்கள் விளக்கேற்றுறீங்க, விளக்கேற்றுறதோட இந்த ஒரு சொம்பு தண்ணியும் வைக்கிறீங்க. அண்டு நெய்வேத்தியம் நீங்கள் எப்பொழுதுமே ஒரு இந்த டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை இந்த குண்டா கல்கண்டு இருக்கும், எப்போவுமே ஒரு கல்கண்டு வைக்கலாம், இல்லை ஒரு பேர்ச்சம்பழம் வைக்கலாம். சுவாமி ரூமில் இது எப்போவுமே வந்து இருக்கலாம். அதே மாதிரி ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வாசனைக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. வாசனை திரவியங்கள் எல்லாமே நம்ம வைக்கலாம். சுவாமி இப்போ சில பேர் எல்லார் வீட்லேயும் படங்கள் இருக்கும், டெய்லியெல்லாம் தொடச்செல்லாம் வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. நீங்கள் பண்ணுறதா இருந்தால் சந்தனம் குங்குமம் வைக்கலாம். அந்த சந்தனத்தையும் ஒரு சின்ன கிண்ணியில் நம்ம வைக்கும்போது அதுவும் ஒரு மங்களமாக இருக்கும்.
இந்த பொருளெல்லாம் பூஜை அறையில் இருக்கவே கூடாது அப்படின்னா என்னென்ன திங்ஸ் வைக்கக்கூடாது?
காஞ்ச பூக்கள் நிச்சயமாக இருக்கக்கூடாது. உடைந்து போன பிம்பங்கள், இல்லைன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் உடஞ்சி போகிறது, முகமே தெரியாமல் சாமி படம் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இறந்தவர்களின் படம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம பூஜை அறை எந்த திசை நோக்கி வைப்பது சிறப்பு மேம்?
கிழக்கு மேற்கு எப்படி வேணாலும் வைக்கலாம், வடக்கும் வைக்கலாம். ஏன்னா சில தெய்வங்கள் தெற்கு நோக்கியும் இருக்காங்க. அதனால் தெற்கு நோக்கி நம்ம எந்த சுவாமி படமே விளக்கு மட்டும்தான் நம்ம ஏற்றக்கூடாதே தவிர நம்ம வந்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து இதில் எதில் வேணாலும் சாமி படங்கள் வந்து வைக்கிறதுல தவறே கிடையாது. ஏன்னா நம்ம அதுக்கு உயிரோட்டம் கொடுத்தோ இல்லை வந்து மந்திர பலம் மட்டும்தான். நம்ம பூஜை பண்ணுறோம், ஸ்லோகம் சொல்கிறோம், அவ்வளோதான். விளக்கேற்றுறது நம்ம வடக்கு நோக்கியோ இல்லை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ ஏற்றலாம். தெற்கு நோக்கி மட்டும் விளக்கேற்றக்கூடாது. சுவாமி படங்கள் எந்த டைரெக்ஷனில் வைக்கிறதுனாலையும் தப்பு இல்லை. மெயினாக கிழக்கு மேற்கு will be best.
இப்போ நிறைய சாமி படங்கள் வந்து பூஜை ரூம்ல இருக்கிறதால அத்தனை தெய்வங்களுக்கும் நம்ம வந்து ஆகாரம் கொடுப்பது கடினம். அதனால நிறைய படங்கள் வைக்க வேண்டாம், தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதானா மேம்?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வீட்டில் நிறைய படங்கள், ஏன்னா நான் சில VVVIPs வீடெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெருமை, அவங்க பூஜை ரூம் ரொம்ப பெருசு அப்படிங்கிறதே அவங்களுக்கு பெருமை. அண்ட் டெய்லியெல்லாம் அவங்கெல்லாம் எதுவுமே பெருசாக நெய்வேத்தியெல்லாம் பண்ணுறதில்ல. ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் தான் வைப்பாங்க. அண்டு இப்போ சாமி படம் பார்த்திங்கன்னா செவுத்து ஆரம்பத்துலேருந்து அந்த ரூம் முழுக்க முழுக்க சுற்றி சாமி படங்கள் இருக்கத்தான் செய்யுது. அவங்க வீட்டில் ஐஸ்வர்யம் நிறையா இருக்குது. காசை என்ன பண்ணுறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் பைசா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு படம் வைத்தாலும் சரி, 100 படம் வைத்தாலும் சரி, சுவாமிக்கு வந்து கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, நீ வந்து எனக்கு இலையில வந்து துளசி வை, ஒரு தீர்த்தம் வை, ஒரே ஒரு வாழைப்பழம் வை போகிறோன்னு சொல்லியிருக்கார் சுவாமி. அதனால் அது it is common for everything நினைக்கிறேன். அதனால் இது மட்டும் நீங்கள் வச்சாலே போதுமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். எப்படி தண்ணீர் வைப்பது, கங்கை நீரோட புனிதம் என்ன, அதே மாதிரி காவேரி தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கிறதால என்ன பலன், பூஜை ரூம்ல என்ன வைக்கலாம் என்ன வைக்கக்கூடாது அப்படின்னு அனைத்து விதமான தகவலும் சொன்னதற்கு மிகவும் நன்றி மேம்.
நன்றிம்மா, வணக்கம்.